Puthuyugam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நமது பாரத நாட்டின் ஆன்மீக தத்துவங்கள் அனைத்துமே கர்ம வினைப்பயன், பிறவி சுழற்சி, இறுதி நிலையான முக்தி ஆகியவற்றில் நம்பிக்கை கொண்டவை. இப்போது நாம் எடுத்திருக்கும் பிறப்பு முந்தைய பிறவியின் தொடர்ச்சி. இதில் நாம் காணும் இன்ப துன்பங்கள் முற்பிறவியில் செய்த வினைகளுக்கு ஏற்ற பாவ புண்ணிய பலன்கள். இவ்வாறாக தொடரும் பிறவி சுழற்சியிலிருந்து விடுதலை பெற்று மீண்டும் பிறவாத நிலையை அடைவதே முக்தி. இந்த முக்தி நிலையைத்தான் பரமாத்மாவுடன் ஜீவாத்மா ஒன்றிணைவது என்றும் இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுவது என்றும் நமது சனாதன தர்மம் போதிக்கிறது. இதனை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதவர் என்று திருவள்ளுவர் மிக அழகாக எடுத்துரைத்துள்ளார். இகத்தில் நாம் காணும் மாற்றங்களுக்கு உட்பட்ட சுக துக்கங்களுக்கு அப்பால் பரத்தில் நாம் அடையவிருக்கும் மாற்றமில்லா வீடு பேறு ஒன்று இருக்கிறது. அந்த வீடுதான் பரமனின் திருவடி தாமரை. அந்த வீட்டை அடையத்தான் முனிவர்களும் யோகிகளும் இதர பெரியோர்களும் தவம், யோகம், தான தர்மம், அறவாழ்வு உள்ளிட்ட பல்வேறு வழிகளில் முயல்கின்றனர். இந்த முக்திக்கு முயற்சி செய்தல் அவசியம் என்பதை வலியுறுத்தத்தான் பல்வேறு புராண கதைகள் புனையப்பட்டன. அத்துடன் பல மகான்களின் வாழ்க்கை சம்பவங்களும் அவ்வகையிலேயே அமைந்தன. இவற்றின் அடிப்படையில் நமது பாரத திருநாட்டில் சில திருத்தலங்கள் முக்தி ஸ்தலங்களாக போற்றப்படுகின்றன. அத்தகைய முக்தி ஸ்தலங்களில் குறிப்பிடத்தக்க ஒன்று தஞ்சை மாவட்டத்தில் திருப்பேர் நகர் எனப்படும் கோவிலடியில் அமைந்துள்ள அப்பால ரங்கநாதர் திருக்கோவில். அப்பக்குடத்தான் திருக்கோவில் என்றும் செல்லமாக அழைக்கப்படும் இந்த திருத்தலத்தின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
கொழுக்கட்டையை திருக்கரத்தில் ஏந்தியிருக்கும் விநாயகப் பெருமானை விக்கிரகமாகவும் சித்திரமாகவும் பலரும் பார்த்திருக்கிறோம்.
வெண்ணையை கையில் ஏந்தித் தவழும் நவநீத கிருஷ்ணனையும் பார்த்திருப்போம். ஆனால் தமது திருக்கரத்தில் அப்பக்குடத்தை ஆசையோடு அணைத்திருக்கும் பெருமாளை பார்த்திருக்கிறீர்களா? அந்த அதிசய பெருமாளை தரிசிக்க வேண்டுமென்றால் தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகே உள்ள திருப்பேர் நகருக்கு வருகை தாருங்கள். தற்போது கோவிலடி என்று அழைக்கப்படும் இந்த திருத்தலத்தில்தான் அப்பக்குடத்தான் கோவில் எனப்படும் அப்பால ரங்கநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் சேவை சாதிக்கும் மூலவருக்கு அப்பக்குடத்தான் என்ற திருநாமம் எப்படி ஏற்பட்டது என்பதை அறிய இந்த திருக்கோவிலின் ஸ்தல வரலாற்றை முதலில் காண்போம். முன்னொரு காலத்தில் இந்த பகுதியை ஆண்டு வந்த உபரிசரவசு என்ற மன்னர் ஒரு நாள் வேட்டையாடுவதற்காக வனப்பகுதிக்குச் சென்றான். அப்போது அந்த வனத்தில் தவம் புரிந்து வந்த கௌதம முனிவரின் ஆசிரமத்திற்குள் மதம் பிடித்த யானை ஒன்று புகுவதை பார்த்த மன்னன் அதை விரட்டுவதற்காக அம்பெய்தான். அம்பினால் படுகாயமடைந்த அந்த யானை விலகி ஓடுவதற்கு பதிலாக ஆவேசத்துடன் ஆசிரமத்துக்குள் புகுந்து துவம்சம் செய்ததில் வேதம் ஓதும் மறையவர் ஒருவர் உயிரிழந்தார். இதனால் உபரிசரவசு மன்னனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்துக் கொண்டது. இதனால் துயரப்பட்ட மன்னன் பல திருத்தலங்களுக்கு புனித யாத்திரை மேற்கொண்ட போது பலாசவனம் எனப்படும் புன்னை மரங்கள் நிறைந்த வனப்பகுதிக்கு வந்தபோது அந்த மன்னனுக்கு தெய்வீக உணர்வு அதிகம் ஏற்பட்டது. இது தொடர்பாக தனது குலகுருவிடம் விசாரித்தபோது அசுரர்களால் துரத்தப்பட்ட தேவேந்திரன் துர்வாச முனிவரின் ஆலோசனைப்படி இந்த புன்னை மரக்காட்டில்தான் மகாவிஷ்ணுவை நோக்கி தவமிருந்து தேவலோக இந்திர பதவியை திரும்பப் பெற்றான் என்ற விவரத்தை உபரிசரவசு அறிந்து கொண்டான். இதைத் தொடர்ந்து குலகுருவின் ஆலோசனைப்படி அந்த திருத்தலத்திலேயே தவம் மேற்கொண்டதுடன் தினந்தோறும் ஆயிரம் வேதியர்களுக்கு அன்னதானம் செய்து வந்தான். இதனால் மகிழ்ச்சியடைந்த மகாவிஷ்ணு உபரிசரவசு மீது கருணை கொண்டு அவனுக்கு காட்சியளிப்பதற்காக ஓர் ஏழை பிராமண கிழவன் உருவில் அவனைச் சந்தித்தார். பல நாள் சாப்பிடாத தனக்கு மிகவும் பசிப்பதாக அந்த கிழவர் கூறியதும் அவருக்கு விருந்து படைக்க அரசன் உத்தரவிட்டான். ஆனால் அரண்மனையில் அன்று சமைத்திருந்த உணவு அனைத்தையும் உண்ட பிறகும் வந்திருந்த ஏழை கிழவருக்கு பசி அடங்கவில்லை. இருப்பினும் களைப்பாக இருப்பதால் தான் சிறிது நேரம் ஓய்வெடுப்பதாகவும் மாலை வேளையில் தனக்கு பிடித்தமான அப்பங்களை ஒரு குடம் நிறைய கொடுத்து தனக்கு பசியாற்றுமாறும் கூறி அந்த கிழவர் உறங்கிவிட்டார்.
பின்னர் மாலை நேரம் எழுந்ததும் மன்னன் கொடுத்த அப்பக்குடத்தை கையில் ஏந்திக் கொண்டு ஓர் அப்பத்தை கிழவர் சாப்பிட்டுவிட்டு மகிழ்ச்சியோடு சிரித்ததும் அங்கே கிழவரை காணவில்லை. சாட்சாத் பெருமாளே திருக்காட்சி அளித்தாராம். உபரிசரவசு மன்னனை பிடித்திருந்த பிரம்மஹத்தி தோஷம் உடனே பறந்தோடிப் போனது. மன்னனிடம் அப்பத்தை விரும்பிக் கேட்டுச் சாப்பிட்டு திருவருள் புரிந்ததால் இங்குள்ள மூலவருக்கு அப்பக்குடத்தான் என்ற திருநாமம் ஏற்பட்டதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. அது சரி, இந்த திருத்தலத்திற்கு திருப்பேர் நகர் என்ற திருநாமம் எப்படி ஏற்பட்டது? அது பற்றி அறிந்து கொள்ள மற்றொரு ஸ்தல வரலாற்று கதையை காண்போம். முற்காலத்தில் வைகுண்டத்தில் ஒருமுறை இரண்டு தாயார்களில் மிகவும் பெருமை வாய்ந்தவர் ஸ்ரீதேவியா பூதேவியா என்ற சுவையான பட்டிமன்றம் நடந்ததாம். இதன் இறுதியில் பூதேவியே சிறந்தவர் என்ற தீர்ப்பு கொடுக்கப்பட்டதால் வருத்தமடைந்த திருமகளாகிய ஸ்ரீதேவி கோபித்துக் கொண்டு பூலோகத்திற்கு வந்துவிட்டாராம். புரசை மரங்கள் மிகுந்த பலாசவனத்தில் திருமகள் கடுமையான தவம் புரிந்தாராம். திருமகளைத் தேடிக்கொண்டு பூலோகம் வந்த பெருமாள் இந்த தலத்தில் அவரை கண்டுபிடித்து பூதேவியை விட ஸ்ரீதேவியே உயர்ந்தவள் என்று கூறி திருமகளை தனது திருமார்பிலேயே சூடிக்கொண்டாராம். திருமகளுக்கு பேரை, அதாவது பெருமையை கொடுத்த தலம் என்பதால் இந்த திருத்தலத்திற்கு திருப்பேர் நகர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாம்.
காவிரியாறு பிரிந்து பாயும் பகுதிகளின் மத்தியில் அமைந்துள்ள பஞ்சரங்க திருத்தலங்களில் இரண்டாவது ரங்கத்தலமாக கோவிலடி அப்பக்குடத்தான் திருக்கோவில் மதிக்கப்படுகிறது. கர்நாடக மாநிலம் ஸ்ரீரங்கப்பட்டணத்தில் உள்ள ஆதிரங்கம் எனப்படும் ரங்கநாதர் திருக்கோவில், திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள மத்திய ரங்கம் எனப்படும் அரங்கநாதர் திருக்கோவில், கும்பகோணத்தில் உள்ள சதுர்த்தரங்கம் எனப்படும் சாரங்கபாணி திருக்கோவில், மயிலாடுதுறை அருகே திரு இந்தலூரில் உள்ள பஞ்சரங்கம் எனப்படும் பரிமள ரங்கநாதர் திருக்கோவில் ஆகியவை பிற ரங்கத்தலங்களாகும். இவற்றுள் அப்பாலரங்கம் என்று அழைக்கப்படும் கோவிலடி அப்பக்குடத்தான் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். கோவிலடி எனப்படும் திருப்பேர்நகர் அப்பக்குடத்தான் திருக்கோவில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் எட்டாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. நம்மாழ்வார், திருமழிசையாழ்வார், பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகிய நான்கு ஆழ்வார்கள் இந்த திருத்தலத்தின் மீது மொத்தம் முப்பத்து மூன்று பாசுரங்களை பாடியுள்ளனர். இந்த பாசுரங்களுள் நம்மாழ்வார் பாடிய பாசுரம் ஒன்று கோவிலடியில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளை பேரே உரைகின்ற பிரான் இன்று வந்து பேரேன் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான். காரேள் கடலேள் மலையேள் உலகுண்டும் ஆறா வயிற்றானை அடங்கப் பிடித்தேனே என்று போற்றுகிறது. திருப்பேர் நகர் எனப்படும் கோவிலடியில் உரைகின்ற இறைவன் அவனை வணங்குகின்ற தினத்திலே வந்து உனது நெஞ்சிலிருந்து இடம்பெயர்ந்து செல்லாமல் இங்கேயே உறைவேன் என்று கூறி எனது நெஞ்சம் நிறைய புகுந்து விட்டான். ஏழு வகையான மேகங்கள், ஏழு கடல்கள், ஏழு மலைகள் என உலகம் அனைத்தையும் படைத்து காத்து விழுங்கி உண்ட பிறகும் தமது வயிறு அடங்காமல் மீண்டும் மீண்டும் உலகை படைத்து விழுங்கி வருகின்ற ஆறாத வயிறு கொண்ட அந்த பரம்பொருளை நான் எனது என்ற பற்றுகள் அடங்க இந்த திருத்தலத்தில் பற்றி கொண்டேன் என்று இந்த பாசுரத்துக்கு பொருள். இவ்வாறாக வணங்கும் பக்தர்களின் பற்றறுத்து பாதுகாக்கும் பரந்தாமன் அப்பால ரங்கநாதராக சேவை சாதிக்கும் கோவிலடி அப்பக்குடத்தான் திருக்கோவிலின் சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
காவிரியாற்றின் கிளை நதியான கொள்ளிடத்தின் தென்கரையில் உள்ள இயற்கை எழில் மிகுந்த கோவிலடி கிராமத்தில் மாடக்கோவில் வடிவமைப்பில் அப்பக்குடத்தான் திருக்கோவில் அமைந்துள்ளது. நீண்ட மதில் சுவர்களுடன் கூடிய இரண்டு நிலை ராஜகோபுரத்தின் கீழ் இந்த கோவிலுக்குள் செல்வதற்கான நுழைவாயில் கட்டப்பட்டுள்ளது. அந்த நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றால் சுமார் இருபது படிகள் தென்படுகின்றன. படிக்கட்டின் மத்தியிலேயே பலிபீடமும் கொடிமரமும் அமைந்துள்ளன. இவற்றைத் தாண்டி பெரிய திருவடி எனப்படும் கருடாழ்வார் எழுந்தருளியிருக்கும் கருட மண்டபம் உள்ளது. கருட மண்டபத்தை தாண்டிச் சென்றால் மேற்கு நோக்கிய பெருமாள் சன்னதியை காணலாம். பெருமாள் சன்னதியில் இந்திர விமானத்தின் கீழ் மூலவர் கருவறை அமைந்துள்ளது. கருவறைக்குள் புஜங்கம் எனப்படும் ஆதிசேஷன் மீது சயனம் கொண்டுள்ள திருக்கோலத்தில் பெருமாள் சேவை சாதிக்கிறார். அப்பக்குடத்தான் என்ற திருப்பெயருக்கு ஏற்ப மூலவரின் வலது கரம் அப்பக்குடம் ஒன்றை அணைத்துள்ளது. பெருமாளின் திருமார்பில் திருமகள் அமர்ந்திருக்கிறார். இந்த பெருமாளுக்கு தினந்தோறும் இரவில் அப்பம் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. அப்பம் நைவேத்தியம் செய்யப்படும் திவ்யதேச திருத்தலம் இது மட்டுமே என்பது இதன் சிறப்பம்சமாகும்.
பெருமாளுக்கு அருகே மார்க்கண்டேய மகரிஷி அமர்ந்திருக்கிறார். திருக்கடையூர் திருத்தலத்தில் சிவபெருமானால் யமதேவனிடமிருந்து காப்பாற்றப்பட்டு என்றும் பதினாறு என்ற வரம் பெற்ற மார்க்கண்டேயர் இந்த திருத்தலத்திற்கு வந்து பெருமாளை வழிபட்டுள்ளார். இதன் மூலம் இந்த யுகம் முடிவடைந்ததும் மீண்டும் பிறப்பில்லாத முக்தி நிலையை மார்க்கண்டேயருக்கு பெருமாள் அருளியதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. அப்பக்குடத்தான் திருக்கோவிலில் செப்பு திருமேனிகளால் ஆன உற்சவ மூர்த்திகள் உள்ளனர். ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுடன் நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கும் உற்சவருக்கு அப்பால ரங்கநாதர் என்று திருப்பெயர். இந்த திருக்கோவிலில் கிழக்கு பார்த்த தனிச்சன்னதியாக தாயார் சன்னதி அமைந்துள்ளது. புன்சிரிப்பு முகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் அமர்ந்த திருக்கோலத்தில் தாயார் திருக்காட்சி தருகிறார். திருமகளே இங்கே தயாராக எழுந்தருளியிருப்பதால் இவருக்கு கமலவல்லி தாயார் என்று திருநாமம். முற்காலத்தில் இந்திரனுக்கு அருளுமாறு பெருமாளிடம் எடுத்துச் சொன்னதால் இந்திராதேவி என்ற மற்றொரு திருப்பெயராலும் தாயார் அழைக்கப்படுகிறார்.
வைணவர்களால் கோவில் என்று சிறப்பித்து கூறப்படும் ஸ்ரீரங்கத்துக்கு முந்தையது என்பதால் திருப்பேர் நகருக்கு கோவிலடி என்ற சிறப்பு பெயர் ஏற்பட்டதாம். இதேபோல் பஞ்சரங்க தலங்களில் மத்தியரங்கமான ஸ்ரீரங்கத்துக்கு முந்தையது என்ற பொருளில்தான் இந்த திருத்தலத்துக்கு அப்பாலரங்கம் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாகவும் ஆன்மீக பெரியோர்கள் கூறுகின்றனர். இத்தகைய பழம்பெருமை வாய்ந்த கோவிலடியில் அமைந்திருக்கும் அப்பக்குடத்தான் திருக்கோவிலின் சிறப்புகளை ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடர்ந்து காண்போம். பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான நம்மாழ்வார் கடைசியாக மங்களாசாசனம் செய்த திருக்கோவிலாக கோவிலடி அப்பக்குடத்தான் ஆலயம் திகழ்கிறது. நம்மாழ்வார் இங்குதான் முக்தியடைந்தார் என்பதால் வைகுண்ட பதவி தரும் முக்தி தலமாகவும் கோவிலடி போற்றப்படுகிறது. மேலும் இந்த திருத்தலத்தை மங்களாசாசனம் செய்துவிட்டு திருவெள்ளறை சென்ற திருமங்கையாழ்வாரை அப்பக்குடத்தான் விடாமல் பின்தொடர்ந்து சென்றாராம். இதனால் திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாளை மங்களாசாசனம் செய்த போதும் தனது நினைவை விட்டு நீங்காத அப்பக்குடத்தானை அங்கும் கண்டதாக திருமங்கையாழ்வார் மீண்டும் மங்களாசாசனம் செய்தாராம். இத்தகைய ஆன்மீக இலக்கிய சிறப்புகள் வாய்ந்த கோவிலடி அப்பக்குடத்தான் திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
கோவிலடி அப்பக்குடத்தான் திருக்கோவிலின் திருச்சுற்று, அதாவது பிரகாரம், பெரிதாக உள்ளது. இந்த திருச்சுற்றில் தென்மேற்கு மூலையில் தும்பிக்கையாழ்வார் எனப்படும் விநாயகரின் சன்னதி அமைந்துள்ளது. இந்திரனின் சாபம் நீங்க பெருமாளை வழிபடுமாறு இந்த பிள்ளையார் வழிகாட்டியதால் வழிவிடு நாயகர் என்ற திருப்பெயரால் இவர் அழைக்கப்படுகிறார். இந்த திருக்கோவிலை தனது பாசுரத்தால் மங்களாசாசனம் செய்த நம்மாழ்வாருக்கும் இங்கே தனிச்சன்னதி உள்ளது. இதேபோல் வைணவ ஆச்சாரியரான ராமானுஜருக்கும் தனிச்சன்னதி அமைந்துள்ளது. மற்றொரு தனிச்சன்னதியில் பன்னிரண்டு ஆழ்வார்களும் ஒரு சேர எழுந்தருளியுள்ளனர். ஸ்ரீ வேணுகோபாலனும் தனிச்சன்னதி ஒன்றில் அருள் பாலிக்கிறார். கோவிலடி அப்பக்குடத்தான் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் பன்னிரண்டு நாள் பிரம்மோற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திரத்தின் போது தேர் திருவிழாவும் நடத்தப்படுகிறது. மேலும் ஆவணி மாதத்தில் உரியடி உற்சவத்துடன் கிருஷ்ண ஜெயந்தி விழாவும், புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி விழாவும், மார்கழியில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவும் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. கிரக தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் கோவிலடி வந்து பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து அப்பங்களை வாங்கி நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கினால் தோஷ நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். இதேபோல் குழந்தை பாக்கியம் வேண்டுகின்ற தம்பதி பாரம்பரிய உடையணிந்து கொண்டு தேங்காய், பழம், துளசி மாலை, வெண்ணெய், கற்கண்டு, தீபத்திற்கு நெய் ஆகியவற்றை வாங்கிக் கொண்டு வந்து தங்கள் பெயர்களை கூறி அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். அப்போது தம்பதியின் கைகளில் கோபாலகிருஷ்ண விக்கிரகத்தை அர்ச்சகர் கொடுத்து மந்திரங்களை ஜபிக்கச் சொல்வார். பின்னர் கற்கண்டை பிரசாதமாக விநியோகித்தால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது பயனடைந்தவர்களின் நம்பிக்கை. கமலவல்லி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை குங்கும அர்ச்சனை செய்தால் செல்வ வளம் பெருகுவதுடன் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவுமாம்.
நான்கு வேதங்கள் மூன்று காலங்கள் அதிபதியே சரணம். இரண்டு கண்களால் ஒரே முறையே அருளிட நீ வரணும்.
கோவிலடி அப்பக்குடத்தான் திருக்கோவில் கரிகால் சோழன் காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகின்ற போதிலும் அதற்கு போதுமான வரலாற்று ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் நம்மாழ்வார் உள்ளிட்ட மூத்த ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலம் என்பதால் சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கோவில் என்று உறுதியாக கூறலாம். மாடக்கோவில் வகை கட்டுமானம் இதன் பழமைக்கு மேலும் ஒரு ஆதாரமாக உள்ளது. இந்த திருக்கோவிலுக்கு சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்கள் ஆட்சி காலத்தில் பல்வேறு திருப்பணிகள் செய்யப்பட்டிருப்பதை இந்த ஆலயத்தில் உள்ள கல்வெட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவற்றுள் விக்கிரம சோழர் காலத்து கல்வெட்டு ஒன்றில் அந்நியர்கள் படையெடுப்பால் இந்த ஊருக்கு நேர்ந்த அவலங்கள் குறித்தும், பின்னர் வாசுதேவன் ஸ்ரீதர பட்டன் என்பவரின் அருமுயற்சியால் ஊர் மீட்கப்பட்டதுடன் சைவ வைணவ ஆலயங்களுக்கு அவர் செய்திருக்கும் திருப்பணிகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. கோவிலடி அப்பக்குடத்தான் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஏழு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், பின்னர் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்துக்காக திறந்திருக்கிறது. தஞ்சாவூரிலிருந்து திருக்காட்டுப்பள்ளி வழியாகச் சென்றால் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சியிலிருந்து கல்லணை வழியாகச் சென்றால் இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் கோவிலடி எனப்படும் திருப்பேர்நகர் திருத்தலம் உள்ளது. அங்கு சென்று அப்பாலரங்கன் எனப்படும் அப்பக்குடத்தானையும் கமலவல்லி தாயாரையும் தரிசித்து விட்டு வந்தால் இப்பால் உலக வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைப்பதுடன் அப்பால் வாழ்விலும் அமரத்தன்மை கிடைக்கும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.